பெரும் ஜோதி அருள் பெரும் ஜோதி அருள் பெரும் ஜோதி தனி பெரும் கருணை அருள் பெரும் ஜோதி ஸ்ரீ அருள் பெரும் ஜோதி தனி பெரும் கருணை அருள் பெரும் ஜோதி அருள் பெரும் ஜோதி அருள் பெரும் ஜோதி பெரும் ஜோதி தனி பெரும்
இந்த அருகம்புல் போடலாமா? அருகம்புல்
அருள் பெரும் ஜோதி அருள் பெரும் ஜோதி தனி பெரும் கருணை அருள் பெரும் ஜோதி அருள் பெரும் ஜோதி அருள் பெரும் ஜோதி தனி பெரும் கருணை அருள் பெரும் ஜோதி அருள் பெரும் ஜோதி அருள் பெரும் ஜோதி தனி பெரும் கருணை அருள் பெரும் ஜோதி அருள் பெரும் ஜோதி அருள் பெரும் ஜோதி தனி பெரும் கருணை அருள் பெரும் ஜோதி அருள் பெரும் ஜோதி அருள் பெரும் ஜோதி தனி பெரும் கருணை அருள் பெரும் ஜோதி அருள் பெரும் ஜோதி அருள் பெரும் ஜோதி தனி பெரும் கருணை அருள் பெரும் ஜோதி அருள் பெரும் ஜோதி அருள் பெரும் ஜோதி தனி பெரும் கருணை அருள் பெரும் ஜோதி அருள் பெரும் ஜோதி அருள் பெரும் ஜோதி தனி பெரும் கருணை அருள் பெரும் ஜோதி. தாய் தந்தையமாய் தாங்குகின்ற தெய்வம்
நிகரில்லாத தனித்தலைமை தெய்வம்
பெருமை தெய்வம்
யார வாழ்த்துகின்றோர் மனத்தமர்ந்த தெய்வம்
தாயார வாழ்த்துகிறோம் தெய்வம்
மலரடியன் சென்னிமிசை வைத்த பெரும் தெய்வம்
மலரடியில் வைத்த பெரும் தெய்வம்
காயாகி கனியாகி கலந்து நிற்கும் தெய்வம்
காயாகி கனியாகி வளர்ந்திருக்கும் தெய்வம்
கருணை நிதி தெய்வம் முற்றும் காட்டுவிக்கும் தெய்வம்
கருணை காட்டுவிக்கும் தெய்வம் இது தெய்வம்
சேயாக என்னை வளர்க்கும் தெய்வம் மகா தெய்வம்
சேயாக என்னை வளர்க்கும் தெய்வம் அது தெய்வம்.
சபையில் ஆடுகின்ற தெய்வம் அது தெய்வம்.
செற்சபையில் ஆடுகின்ற தெய்வம் அது தெய்வம்.
பெரும் ஜோதி அருட்பெரும்
ஜோதி தனிப்பெரும் கருணை அருள் பெரும் ஜோதி அருள் பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருள் பெரும் ஜோதி.
பெரும் ஜோதி இப்படி போங்க, நீங்க போங்கம்மா, அங்க போங்க, அங்க போங்க. அங்காண்ட அவங்க தம்பி, நீ அங்க நின்னுக்க.
பெருஞ்சோதி பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை.
நீ அதை ஏத்துக்க. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி.